Hello friends, welcome back to Harsh harshini channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. இன்றைக்கி எப்பவும் போல் காலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே ஆஃபீஸு ஸ்கூலு எல்லாம் லீவு. மெதுவாக தான் இன்றைக்கி எழுந்து டிஃபன் வேலை, தோசை, கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாம் முடிஞ்சுது. இன்றைக்கி ஏகாதசி, நான் சாப்பிட மாட்டேன். அதனால் மத்தியானத்துக்கு எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் கொஞ்சம் ரவா உப்புமா பண்ணி வச்சுட்டு இருக்கேன். ஏகாதசி மத்தியானம் ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடுவேன். காலையிலேயே ஒன்றும் சாப்பிட மாட்டேன், ராத்திரி ஒன்றும் சாப்பிட மாட்டேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எப்பவும் போல் மகாலட்சுமி பூஜை, மகாலட்சுமி ஸ்தோத்திரம். அடுத்தது வந்து லலிதா கனகதாரா ஸ்தோத்திரம். உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன் உங்கள் பிளாக்ல. என்னோடய பிளாக்கை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம். இது மூணையும் சொல்லி பழங்கள் வச்சு வெத்தலை பாக்கு, பழம், மகா நைவேத்தியம், சாதம் எல்லாம் வச்சு கற்பூரம் ஏற்றினேன். இன்றைக்கி வே வேலை இது முடிஞ்சது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடுத்தது இதோட வந்து ஜிஆர்டிக்கு நாங்கள் நடுவில் போயிருந்தோம். போயிருக்கும்போது அங்கே என்ன பொருள் வாங்கினா என்ன ஏதுன்றதை அந்த பிளாக்கை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க. இதை கண்டினியூவாக அதை போடுறேன் நான். எங்கள் வீட்டு குட்டீஸ் பண்ணுற அமக்களத்தையும் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். அதையும் பார்த்து அதை என்ஜாய் பண்ணுங்கள். ஹர்ஷனுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் லீவுங்க. வீடே ரொம்ப அமக்கலம் மூணு நாளைக்கு. ஏன் கேட்குறீங்க? ஹர்ஷிதா இங்கே வந்தால் விளையாட, ஹர்ஷிதாவும் இங்கே வருவா, இவனும் அவங்க வீட்டுக்கு போவா விளையாடுறதுக்கு. வீடு ரொம்ப பக்கத்து பக்கம்தான். அதனால் ரெண்டு பேரும் ஒரே அமக்களம் தாங்கலை. மெட்ராஸ் கொண்டு விட்றோம் உன்னை அப்படின்ட்டு ஹர்ஷிதா உட்கார வச்சுட்டு, டிக்கெட் இவ்வளோ விலை, நீ பைசா கொடுத்தாதான் மெட்ராஸ் மெட்ராஸ் ஒன்று ஏற்றுவேன் அப்படின்ட்டு அதில் உட்கார வச்சுட்டு ஒரே அமக்களம். நாங்கள்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தோம். குழந்தைங்க இருந்தாலே நம்ம மனக்கவலை எல்லாம் தீர்ந்துருங்க. அவங்க விளையாட்டை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. வீ வீட்டில் கள்ளங்கபடம் இல்லாமல் அவங்க விளையாடுற அந்த விளையாட்டை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக நல்லா இருந்ததுங்க விளையாட்டுக்கு. அடுத்து ஜிஆர்டி நாங்கள் போயிருந்தோங்க. ஜிஆர்டி போனோன்னா அங்கே பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பேங்கிள் வாங்கலாம் அப்படின்றதுக்கோசரம் போயிருந்தோம். போனால் பார்த்தா பேங்கிள்ஸ் கலெக்ஷன் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. பேபி பேபி பேங்கிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இருந்தது. டிசைன்ஸு சூப்பராக இருந்தது. கல் வச்சது, கல் வைக்காதது, அந்த மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தா என்னமோ அட்ஜஸ்டபுள் பேங்கிள்னு ஒன்று வந்திருக்கு. இப்போ குழந்தைக்கு வாங்குறது பார்த்திங்கன்னா மூணு நாலு வயசு வரலும் கூட அவங்களுக்கு லார்ஜ் பண்ணி நம்ம போட்டுக்கலாம், நம்மளே போட்டுக்கலாம், நம்மளே சின்னதாக்கிடலாம். அந்த மாதிரி நல்லா இருந்தது அந்த பேங்கிள்ஸு. செயின் கலெக்ஷன் நிறைய இருந்ததுங்க. செயின் கலெக்ஷன் எக்கச்சக்கமாக டாலர் வச்சு இருந்தது, டாலர் வைக்காமல் இருந்தது. அப்புறம் வந்து நல்லா லென்த்தியாக இருக்கிற செயின் இருந்தது. அப்புறம் வந்து குட்டையாக ஷார்ட்டாக இருக்கிற செயின், நிறைய டாலர்ஸ் எல்லாமும் செயினோடு நிறைய இருந்தது. கிருஷ்ணா டாலர், மகாலட்சுமி டாலர் அந்த மாதிரிலாம் நிறைய இருந்ததுங்க. அந்த மாதிரி செயினில் வந்து பார்த்திங்கன்னா கல் வச்ச செயினும் அழகாக இருந்தது. முகப்பில் கல் வச்சு பெரியவங்க போட்டுக்கிற மாதிரியே குழந்தைங்களுக்கு இருந்தது. ரொம்ப அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. இதெல்லாம் ரொம்ப சூப்பராகவே, உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பேங்கிள்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவுன்லேருந்து ஸ்டார்டிங்கு பார்த்திங்க அப்படின்னா அரை க அரை பவுன்லேருந்து இருக்குங்க வளையல். அதுக்கு கம்மியாக இருக்கிறது பார்த்தா நல்லா இல்லை. அரை பவுன் வாங்கலாம் தாராளமாக. சின்ன தோடு, குழந்தைங்களுக்கு சின்ன தோடு பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. ஒரு கிராமில் ஒன்றரை கிராம்லலாம் குட்டி குட்டி தோடு ரொம்ப அழகாக இருந்தது. குட்டி ஜிமிக்கி தோடு அதில் ஒரு கிராம் தாராளமாக போகிறோம். இந்த பேங்கிள் தான் நாங்கள் பாப்பாவுக்கு வாங்கினோம். அட்ஜஸ்டபுள் பேங்கிள் சுத்தமாக ஒரு பவுனுங்க. இந்த ஒரு பவுன் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலேயே வந்துருச்சு. ரொம்ப
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று விளாக்கு இன்னைக்கு விளாக்கு ரெண்டையும் ஒன்றாவே கம்பைன் பண்ணி போடுறேன்.
ம்
ஏன்னா நேற்று மத்தியானத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்க. ஃபுல் டே நேற்று எடுத்து போடுவோம் அப்படின்னு பார்த்தேன். ஃபுல் டே வந்து எங்களால் ஃபுல் டே வந்து எங்களால் எடுக்க முடியல. அதனால் நாங்கள் வந்து என்ன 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 பண்ணியிருக்கேன், இன்றைக்கி காலையில் வந்து விளாக் எடுத்து இது நேற்று இன்றையும் ஒன்றா ஜாயின் பண்ணி இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கிச்சடிங்க, ரவா கிச்சடி, ரவாவும் சேமியாவும் கலந்து கிச்சடி. பொதுவாக கிச்சடி பண்ணும்போது கிச்சடி எல்லோரும் யூஸ்வலாக பண்ணுவீங்க. ஆனால் நான் எப்படி பண்ணுவேன்னா ரவாவும் கொஞ்சம் சேமியாவும் ஈக்குவலாக கலந்துப்பேன். கலந்துட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. நான் செஞ்சு காட்டுறேன். அது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரவா கிச்சடி செய்யும்போது சேமியா கலக்காமே செய்ய மாட்டீங்க. அதே மாதிரி ரவா உப்புமா செய்யும்போதும் பார்த்திங்கன்னா சேமியா அதோட சேர்த்து செய்யணும். சேமியாவும் ரவாவும் சேர்ந்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது வெறும் ரவையில் செய்கிறத விட சேமியாவும் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மூணு நாலு மூணு பேர் இருக்கோம். அர்ச்சனையும் சேர்த்து நாலு பேர். நாலு பேருக்கு குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ரவை வந்து இந்த டம்ளரால் ஒன்றே முக்கால் டம்ளர் ரவை எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது ஒரு ஒன்றரை டம்ளரும் ஒரு ஒரே ஒரு பிடிச்ச பொடியும் ஒன்றே முக்கால் டம்ளர் ரவை. ஒரு பாக்கெட் வந்து அணில் சேமியா, அணில் சேமியா ஒரு பாக்கெட் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படியே. அடுத்தது வந்து கேரட்டு, பீன்ஸு, ப பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து பொடி பொடியாக நல்லா அலம்பிட்டு தோல் சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கி இதில் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து வெங்காயம், தக்காளி, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். அடுத்தது வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதை எடுத்து வச்சுட்ருக்கேன். மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, இது ரெண்டும் சேர்த்துப்பேன் நான். இதுதான் இன்றைக்கி தேவையான பொருள் இருக்குது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ம் பார்த்தீங்கன்னா ஒரு இழுப்புச்சட்டியில் ரவை வந்து வறுத்துக்கணுங்க. கொஞ்சம் செவக்கிற மாதிரி ரவையை வறுத்துக்கணும். ரவை வந்து பச்சையாக போட்டு உப்புமா கிளறுனா நல்லா இருக்காது. உப்புமா வந்து உதிர் உதிராக இருக்காது, கொச்ச கொச்சன்னு இருக்கும். அது குழ குழன்னு கூட சமயத்தில் வந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அது வாசனையே தனியாக இருக்குங்க. ரவை வறுத்துட்டு உப்புமா பண்ணிங்கன்னா அது வாசனை சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். இந்த பச்சை வாடை வரக்கூடாதுன்னா ரவையை வறுத்துட்டு உப்புமா பண்ணுறது. சேமியாவை அப்படியே போட்டுக்கலாம். இதே சேமியாவை நீங்கள் பாயசம் சேமியாவை வந்து பண்ணிங்கன்னா, பாயசம் வச்சிங்கன்னா பாயசம் சேமியாவாக இருந்ததுன்னா அதை வந்து வறுக்கணும். வறுத்துட்டு தான் பண்ணணும். இல்லைன்னா பாயசம் வந்து ஒரு பச்சை வாடை அடிக்கும். அதனால செவக்க நெய்யில் வறுத்துட்டு பாயச சேமியாவை பண்ணணும். இது வந்து ஆர்டினரி சேமியா தான் வாங்கியிருக்கேன் நான். அதனால் சேமியா வறுக்கணுன்றது இல்லை, ரவை மட்டும் கண்டிப்பாக வறுத்துக்கணுங்க. அந்த ரவை வறுக்கிற வறுக்கிற கேப்பில் வந்து நான் இதை பாருங்க, இந்த காய்கறி அத்தனையும் வேக போட்டு, காய்கறி வந்து தனியாக வேக போட்டு பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நான் இதுலேயே வந்து க கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டு காய்கறியும் போட்டு தண்ணியை ஊற்றி மூடிடுவேன். அது கொஞ்சம் நேரம் வந்ததுக்கப்புறம் ரவையை கொட்டி கிளறுவேன். பட் ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப பசியில் எல்லாம் உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் ஆகணுமே அப்படின்றதுக்கோசரம் நான் வீட்டுக்கு என்ன செய்யணும் அதையே உங்களுக்கு வீடியோவாக எப்பவும் கொடுத்துருவேன். வீட்டுக்கு நான் என்ன செய்கிறேனோ அதையே வந்து உங்களுக்கு வீடியோவாக எப்பவும் கொடுப்பேன். அதனால் வந்து இதுக்குன்னு வீடியோக்குன்னு உங்களுக்கு வீடியோக்கு யூடியூப் வீடியோக்குன்னுலாம் தனியாக செய்கிறது கிடையாது. வீட்டில் என்ன செய்கிறேனோ அதே தான். அதனால வந்து ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். அதனால அது சீக்கிரம் ஆகணுமேனு அந்த கேப்பில் இந்த காய்கறியை போட்டு இங்கே தனியாக வேக வச்சுருக்கேன். இதை மஞ்சப்பொடி, உப்பு, எல்லா காய்கறியும் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது ஒரு அடுப்பில் வெந்துட்டு இருக்கு. நம்ம இந்த ரவையை வறுக்கிறதுக்குள்ளே அது வெந்துடும். முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட தான் ஊற்றணுங்க. இதுக்கு எண்ணெய் ஊற்றி அடுத்தது வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, அடுத்தது மிளகா, அடுத்தது வந்து தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கிக்கிட்ட உடனே இந்த காய் வந்து வெந்துருச்சுன்னா அதோட சேர்த்து போடுறேன். நான் உங்களுக்கு திரும்ப காமிக்கிறேன். காய்கறி நல்லா வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் இந்த காய்கறி வந்து இதோட சேர்த்து திரும்ப ஒரு வதக்கு வதக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இருக்கேன் இல்லையா, அதோட சேர்த்து இப்போ வந்து தண்ணி வந்து அளவாக அளந்து வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த உப்புமாக்கு தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்க்கணும். நான் அப்படியே ஊற்றிடுவேன், எனக்கு அந்த இது தெரியும். உங்களுக்கு அந்த அளவு தெரியணும் அப்படின்றதுக்கோசரம் தான் அளந்து வச்சுருக்கேன். இப்போ இதால் வந்து ஒன்றே ஒன்றரை டம்ளர் ரவை எடுத்தேன் இல்லையா, ஒன்றரை ஒன்றே முக்கால். அதனால வந்து இப்போ தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் ரவைக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கணக்கு. ஆல்ரெடி ஏற்கனவே வேக வச்ச தண்ணி ஒரு அரை டம்ளர் இருக்குது அதில். அதனால வந்து அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் அந்த இதிலே ஊற்றிக்கலாம், காய்கறி வேக வச்ச தண்ணியை. அதனால வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டரை டம்ளர் மொத்தமாக தண்ணி எடுத்துட்டு இருக்கு. சேமியா இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ரெண்டரை எடுத்துட்டு இருக்கேன். அப்படி தே வேணும் தண்ணி பத்தலை வேணும் அப்படின்னா இந்த கிட்டில் வெந்நீர் இருக்குது, வேணும்னா கொஞ்சம் எடுத்து ஊற்றிக்கலாம். அதனால இப்போ காமிக்கிறேன் வாங்க.
இது வந்து இந்த தண்ணி அப்படியே ஊற்றியாச்சு ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ இது வந்து இந்த மூடியால் மூடிட்டோம் அப்படின்னா ஒரு கொதி வரணும். அது ஒரு கொதி வந்தோடனே இந்த ரவையும் சேமியாவையும் கொட்டி ஸ்லிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடினா போதுங்க, உப்புமா ரெடி ஆகிடும். பார்த்து முடிச்சுட்டு காமிக்கிறோம். நல்லா நாலு பக்கமும் கொதிக்கிறது இல்லையா? இப்படி கொதிக்கும் போது என்ன செய்யணும், இந்த ரவை சேமியா ரெண்டையும் ஒன்றாக்கிக்கணும். ஒன்றாக்கி நல்லா நாலு பக்கமும் அது வந்து நாலு பக்கமும் சேர்ந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இது என்ன செய்யணும், ஸ்லிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரணும். ஆ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரவையும் சேமியாவையும் ஒன்றா போட்டோம் இல்லையா, ஒன்றா போட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஏன்னா வறுத்த ரவை இல்லையா உங்களுக்கு, அப்படியே பூ மாதிரி நல்லா வெந்துடும். முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்க, ஒரு உதிரா நல்லா ரவை பூ மாதிரி வெந்திருக்கு, சேமியாவும் வெந்திருக்கு, காய்கறி எல்லாம் ஒன்றா கலந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது வயிறு ஃபுல்லிங்காக இருக்குங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை மணி வரல கூட தாங்கும் நிஜமாலுமே, அவ்வளோ ஃபுல்லிங்காக இருக்கும். கொஞ்சோண்டு ஃப்ளேவருக்கு நெய் இதில் போட்டுக்கலாம். நெய் போடணுன்ற அவசியம் கிடையாது. சில பேர் முந்திரி பருப்பு கூட போடுவீங்க, போட்டுக்கலாம். அது இருந்தாலும் முந்திரி பருப்பு, பாதாம் என்ன இருக்குமோ போட்டுக்கலாம். நான் அதெல்லாம் எதுவும் போடலை, சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். நெய் மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த ஃப்ளேவருக்கு, அவ்வளோதான். பிளேட்டட் பண்ணிவிட்டு உங்களுக்கு திரும்ப காமிக்கிறேன். மாங்காய் ஊறுகாய் அன்றைக்கி போட்டிருந்தேன் இல்லையா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு நேற்றையே காட்டணும்னு நினச்சேன். நேற்று உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணாததுனால இன்றைக்கி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி என்ன அதே கசிஞ்சிருக்கு பாருங்கள். தண்ணி நம்ம எதுவுமே விடலை இல்லையா, அதில் அந்த உப்பே ஜலம் விட்டுண்டு அந்த நல்லெண்ணெயும் சே கோர்வையாக சேர்ந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஊறுகாய். அதுக்குள்ளேயுமே எங்கள் வீட்டில் பாதிக்கு மேலே காலி ஆகிடுச்சு. மாங்காய் சீசன் இது, இது கிடச்சதுன்னா ரொம்ப ஈஸியானது. பத்தே நிமிஷம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா போட்டுடலாம். அந்த மாங்காய் கட் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமே தவிர மற்ற எல்லாமே ஈஸி. முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் பார்த்துட்டு. கூட இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளி தொக்கும் அன்றைக்கி செஞ்சேன் இல்லையா, நாலு நாளைக்கு முன்னாடி கூட செஞ்சேன், உங்கள்கிட்ட வீடியோவில் அப்டேட் பண்ணியிருப்பேன். அந்த தக்காளி தொக்கு கூட வச்சுருக்கேன். இதோட வந்து தயிரும் வச்சு சாப்பிட்லாம், இல்லை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி செஞ்சது டிஃபன் செஞ்சது கொஞ்சம் லேட்டானதுனால இந்த தக்காளி தொக்கும் தயிரும் வச்சு சாப்பிட்டாங்க எங்கள் வீட்டில்.
நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரவையும் சேமியாவும் கலந்து இந்த கிச்சடி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சேமியா கலக்காமல் ரவை உப்புமாவோ கிச்சடியோ செய்யவே மாட்டீங்க. ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.